Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
முதல் லாங்குவேஜ்னாக்கா தமிழ் தாய்மொழி படித்து தான் ஆகணும். இப்போ ஹிந்தி இருக்குன்னா ஃபஸ்ட்டுனாக்கா நம்ம என்ன சொல்லணும்னா, ஹிந்தி வந்து பேசுகிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? இந்தியாவிலே மட்டும் தான் இருக்கிறாங்க. தமிழ் ஸ்ரீலங்காவோட அஃபிஷியல் லாங்குவேஜ், சிங்கப்பூரோட அஃபிஷியல் லாங்குவேஜ். ஏன் ஹிந்திக்கு தான் இது பண்ணுறோம்? அவன் ஏன் திணிக்கிறாங்கனாக்கா தமிழ் அழிக்கணும். இந்தியாவிலே வந்தாக்கா நேஷ்னல் லாங்குவேஜ் எது இருக்குன்னா தமிழ் மொழி தான் ஹிந்தி இருக்கணும். இந்த ஹிந்தியில் பார்த்தா ஒட்டு செடி, தமிழ் மொழி இருக்கு இல்லையா, எங்கே தோண்டினா மொழி தான் கிடைக்குது. கீழடி, கீழடியில் வந்து தனி மட்டம் கீழே போயிருக்கு, மொழி வேந்தி இருக்கு. இந்த எவிடன்ஸ் பத்தாதா? தமிழ் எப்படி பேசுவாங்க? வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு சொல்லுவாங்க. வடக்குன்னு என்ன? வடை மரம் நிறைய, வடை மரம் ஆலமரம். தெற்குனாங்க தென்னை மரம் நிறைய இருக்கும். கிழக்குன்னா கீழ் சைடு போகணும், இல்லைன்னா கடல் சைடு போகணும். மேற்குன்னா மேலே போகணும், இல்லைன்னா மலை மேலே போகணும். ஸோ வந்து எங்கே தமிழுக்கு ஒரு ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் இருக்கு. அண்ணாமலை ஆளுங்களா இவங்களா, அதான் வந்து நான் தமிழில் பேசிட்டு தமிழில் பேசக்கூடாதுன்னா எவ்வளோ பெரிய தப்பு அது. நீ ஹிந்தியில் பேச திட்டு, இந்த தட்டில் சாப்பிட்றேன், இதில் சாப்பிட்டுட்டு இதில் துப்பின்னு இருந்தால் எவ்வளோ பெரிய பைத்தியக்காரங்க நம்மளாம். இப்போ ஒரு ஃப்ளவர் இருக்குது, தமிழ் என்ன சொல்லுவோம்? மொட்டு, அரும்பு, போது, அலறு, பூ, மலரு, வி, ஏழு இருக்கு. உமன்னு சொல்லுவோம், உமன். இப்போ அது தமிழில் பாரு, பிதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேர், இளன் பெண் சொல்கிறோமா இல்லையா? இது நீ ஹிந்தியில் சொல்லுப்பான்னா சொல்ல முடியும். வயசுக்கு வாழ்க்கைக்கு ஏற்றது கல்வி முறை அமைச்சது தமிழோட முறை தான். எப்படின்னாக்கா ஆத்தி சுடி ஒரு வரி, திருக்குறள் ரெண்டு வரி, திரிகடுகம் மூணு வரி, நாலடியார் நாலு வரி, அஞ்சு வரி, சிறு பஞ்சம் முழும்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட jaswant Singh sir தான் இணைஞ்சிருக்காங்க. சார் கிட்ட இப்போ சமீபத்தில் ரொம்ப பரபரப்பாக பேசிட்டு இருக்கு இந்த மும்மொழி கல்வி, இந்த மும்மொழி ஹிந்தியை வந்து தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வர விஷயத்தை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து பேச போறோம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கோம். நீ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார் ஆக்சுவலாக நீங்கள் வந்துட்டு ஹிந்திலையுமே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. தமிழ்ல வந்து அதிக அளவு ஒரு பற்று கொண்டு ஒரு நபர்னே சொல்லலாம்.
ம் ம்
திருக்குறள்ல இருந்து எல்லாத்துலேயுமே வந்துட்டு நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மும்மொழி கல்வி அப்படிங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம்
இது வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வர்றது சரியா இருக்குமா இல்லை அப்படிங்கிறது அது உங்களோட அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
அதில் நினைக்கிறதுக்கு எப்படின்னாக்கா, இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட பாலிசி. இது வந்து எப்படின்னாக்கா நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியில் க்ளீனாக எழுதியிருக்கு. முதல் மொழி வந்து தமிழ், தமிழ் தாய்மொழி. எந்த ஸ்டேட் இப்போ இது தமிழ்நாடுனா தமிழ்நாடு, பஞ்சாப்னா பஞ்சாப், அதுனாக்கா அது வேறு வேறு இருக்குது. முதல் லாங்குவேஜ்னாக்கா தமிழ் தாய்மொழி படித்து தான் ஆகணும்.
ரெண்டாவது நம்ம வெளியில் தேவை இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ் இருந்தால் சரி, நம்ம எங்கே ஊருக்கு தமிழை வெளியே போய் இங்கிலீஷ் இருக்கே இருக்கே, அது செகண்ட் லாங்குவேஜ். தேர்டு லாங்குவேஜ் இருக்கு இல்லையா, தேர்ட் லாங்குவேஜ் வந்து எது வேணும்னா பேசிக்கலாம். அதான் வந்து நான் ஹிந்தி தான் அப்படின்னு கிடையாது. நான் பஞ்சாபி, நான் போய் பஞ்சாபில் இருக்க போகிறேன். ஸோ என்ன பண்ணேன்னாக்கா பஞ்சாபி நான் கற்றுக்கலாம், பஞ்சாபி தான், அது ஆப்ஷனல் தான். ஆனால் வந்து கம்பல்சரி ஹிந்தி கிடையாது. அது ஆக்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதுக்கு அதுக்கு ஏன் மாற்றணும்? இப்போ ஹிந்தி இருக்குன்னா ஃபஸ்ட்டுனாக்கா நம்ம என்ன சொல்லணும்னா, ஹிந்தி வந்து பேசுகிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க இந்தியாவிலே மட்டும் தான் இருக்கிறாங்க. தமிழ் ஸ்ரீலங்காவோட அஃபிஷியல் லாங்குவேஜ், சிங்கப்பூரோட அஃபிஷியல் லாங்குவேஜ். இங்கே எத்தனை பேர் பேசுகிறாங்க? இதில் அவ்வளோ வந்து நல்ல தமிழ் மொழி இருக்குது. ஏன் ஹிந்திக்கு தான் இது பண்ணுறோம்? இது இன்னைக்கு நேற்று கதை இல்லை, இது பழைய வருஷம் வந்து ஹிந்தி அதாவது தமிழ் அழிக்கணும் அழிக்கணும் அந்த ஏமே இருக்குது. ஏன்னா தமிழ் பேஸ் நீங்கள் நம்ம பார்த்தீங்கன்னாக்கா உலகத்தில் தமிழ் வந்து முதல் முதலாக பேசின மொழி. தமிழ் மொழி வந்து தெய்வம் பேசின மொழி. தமிழ் மொழி வந்து ஒரு எனிம் மொழி. தமிழ் மொழி ஒரு காதல் மொழி. தமிழ் மொழி வந்து அதாவது லட்சக்கணக்கான கவிஞரோட மொழி. தமிழ் மொழி வந்து அதாவது மூணு லட்சம் வார்த்தைங்களோட மொழி. தமிழ் மொழி இருக்கு இல்லையா, எங்கே தோண்டினா கடல் தோண்டினா மொழி தான் கிடைக்குது. ஆனால் தண்ணியோட மட்டம் கீழே போயிடுச்சு, மொழி மேலே இருக்க. கீழடி கீழடியில் வந்து மொழி மேலே இருக்குது, அங்கே எந்த விதமான இது கிடையாது. தனி மட்டம் கீழே போயிருக்கு, மொழி வேந்தி இருக்கு. இந்த எவிடன்ஸ் பத்தாதா? இது வந்து இந்தியாவிலே வந்தாக்கா நேஷ்னல் லாங்குவேஜ் எது இருக்குன்னா தமிழ் மொழி தான் ஹிந்தி இருக்கணும். ஏன்னா அதோட ப்ராப்ளம் என்ன இருக்குது, இதுக்கு முக்கியமான காரணம் தமிழனுக்குள்ள ஒற்றுமை கிடையாது. ஒற்றை வந்து ஒரு பெரிய காரணம். நம்ம எவ்வளவோ இங்கே வந்து பெரிய பெரிய பணக்காரங்க, பெரிய பெரிய கட்சிக்காரங்க, அவங்க எல்லாம் க ஸ்கூல் எல்லாம் வச்சுருக்காங்க. அவங்களே வந்து இந்த ரூல்ஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணல, அவங்களே பண்ணல. ஃபஸ்ட்டு என்னன்னாக்கா யாரும் அப்போ நீங்கள் நாங்கள் வேறு யாருன்னு இன்றைக்கி நம்ம நம்ம இங்கே இருக்க போகிறதே இல்லை. இப்போ ராமசாமி, கந்தசாமி, நான் jaswant singh, நீங்கள் இங்கே இருக்க போகிறதே இல்லை. இங்கே என்ன இருக்க போகுது? தமிழ் மொழி. தமிழ் மொழி தான் தமிழனுக்கு அடையாளம். நம்ம அதான் அடையாளம் இருக்குது. ஸோ நம்மளே வந்து அந்த நம்ம தமிழ்நாடுக்குள்ளே ஃபஸ்ட்டு நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணலைனாக்கா அது என்ன ஆகும்? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தப்பு, அதுக்கப்புறம் நம்ம அடுத்துக்கு சொல்லலாம், அது வேறு விஷயம் அது இருக்குது. இதே வந்து இப்போது சில ஸ்கூ ஸ்கூலில் என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழில் படித்தா நீங்கள் இங்கிலீஷ் தமிழில் பேசுனா உங்கள் அபராதம், அதான் வந்து ஆ ஃபைன், தமிழில் பேசுனா ஃபைன், எல்லாருக்கும் தெரியும் அது இருக்குது.
தமிழ்ல பேசினா ஃபைன்.
ஏன் தடக்கூடாத தடக்கூடாதா? எங்கள் தமிழ் மொழி எங்கள் தாய்மொழி, நான் தமிழில் பேசினா அது அபராதமா?
அது ஃபஸ்ட்டு எவ்வளோ பெரிய பெரிய வந்து அந்த கீழ் இது இருக்குது, எவ்வளோ வந்து அடிமையில் நம்ம போயிட்டோம். நம்மளே வந்து கல்வியில் வந்து இப்படி பண்ணால் என்ன ஆகும்? நான் தமிழில் பேசுனா எனக்கு ஃபைன், அது யாரோட ப தப்பு? அது அது வந்து ஃபஸ்ட் அது சரி பண்ணணும். தமிழில் பேசுகிறத அபராதமாக அதுக்கு அதுக்கு நான் இந்த தமிழ்நாட்டில் பிறந்திருக்கேன், வளர்ந்திருக்கேன், எல்லாம் இருக்கேன், அது ஒரு பெரிய தப்பாக அதுக்கு இது வந்து ஃபஸ்ட்டு நிறுத்தணும். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த ஆகிறது அது அடுத்த இதுக்கு போகலாம், அது வேறு விஷயம். அதுக்கு இவ்வளோ நல்ல மொழி, அதாவது நம்ம என்ன சொல்கிறோம், தமிழ் தான் படிக்கணும், அவங்க சொல்கிறாங்க ஹிந்தி தான் படிக்கணும். இது ஓவராலாக நான் சொன்னேன் இல்லையா, தமிழை அழிக்கிறதுக்கு ஒரு திட்டம், தமிழ் அழிச்சிடணும். யார்? ஏன்னா தமிழனுக்கு வரலாறு இருக்கு இல்லையா, எவ்வளோ பெரிய வரலாறு வந்து தமிழில், அதாவது லட்சக்கணக்கான நூல் வந்து எதில் இருக்குன்னா தமிழ் தான் இருக்குது. வேறு எந்த இப்போ நம்ம என்னென்னா ஒரு காம்படிஷன், அதானாக்கா காம்படிஷன் கிடையாது, நம்ம வச்சுக்கலாம். அதாவது உங்ககிட்ட என்ன இருக்குது, அதாவது பேசுனா தான், இல்லைனாக்கா உங்ககிட்ட என்ன இருக்குது, இது வந்து என்ன சொல்கிறோன்னாக்கா நம்ம அதை கம்பேர் பண்ணலாம். உங்ககிட்ட என்ன வரலாறு இருக்குது, எங்கள் எங்கிட்ட என்ன இருக்குது. அவங்க நம்ம வந்து உலகத்தில் இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து வச்சுருக்கோம். அது வந்து நமக்கு எவ்வளோ பெரிய சொத்து தெரியுமா? அது உலகத்துக்கு சொன்ன, இந்தியா பற்றி சொல்லவே இல்லை, உலகத்துக்குள்ள இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து வச்சுருக்கோம். பன்னெண்டு உயிர் எழுத்து, பன்னெண்டு மை எழுத்து, உயிர் மை எழுத்து என்ன. இதுக்கு கீழே வந்து என்னன்னா ஒரு கேம்பர் மொழி இருக்குது, எழுபத்தி நாலு எழுத்து. எங்கள் இரநூத்தி நம்ம எங்கே இருக்குது இரநூத்தி நாற்பத்தி ஏழு, இது எங்கே இருக்குது எண்ண வெறும் எழுபத்தி நாலு. அது கீழே இருக்க நேபாளி அறுபத்தி நாலு எழுத்து. ஸோ அப்படி கம்மி கம்மியாக இதாயினே இருக்கு. ஸோ நம்ம எவ்வளோ பெருமை கூட இருக்கோம். ஒரு பேசணுன்னாக்கா தமிழ் மொழியில தான் கரெக்டாக பேச முடியும். அரே இது வந்து நம்ம என்ன நம்ம ஸ்டூ நம்ம என்னன்னாக்கா நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்மளுக்கு இதுக்கு அதாவது தமிழ் படிக்கணும், ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லணும், ஏன்ப்பா தமிழோட நீங்கள் படித்தா இப்படி இருப்பேன், வேறு மொழியிலே பேசுனா படித்தா இப்படி வித்தியாசம் காமிக்கணும். அவங்க ஹிந்தி பேசுகிறாங்க, நாங்கள் தமிழ் பேசுகிறோம், இப்படியே சொல்லக்கூடாது. தமிழோட அருமை என்ன, சிரமை என்ன சொல்லணும். ஏன்ப்பா தமிழ் இப்படி இருக்குது. தமிழ் இப்போ இங்கே உதாரணத்துக்கு பார்த்தா இங்கிலீஷில் வந்து என்ன சொல்கிறோம், கம்மிங். ஆச்சா நான் வரேன்னா கம்மிங், நான் வரல கவர்னர் வரார் கம்மிங், நான் அவரும் வரல நானும் வரல இவர் நாய் வரார் கம்மிங். ஆனால் அப்படி கிடையாது. தமிழில் பார்த்தேன்னாக்கா ஒரு ஆண் வரார் வருகிறான், ஒரு பெண் வரார் வருகிறாள். இதுவே வந்து ஒரு நாய் வருது வருகிறது. இதே நிறைய நாய் சேர்ந்து வரான் வருகின்றன். இதுவே வந்து ஒரு மதிப்புக்குரியவர் வரார் வருகிறாயிர். இதுவே வந்து நிறையா பேர் சேர்ந்து வராங்க வருகின்றன் இர்.
இப்படி இருக்கு இல்லையா? இந்த இது வந்து நம்ம பசங்களுக்கு நம்ம எல்லாத்துக்கும் தெரியணும். தெரிஞ்சால் தானே அவங்க ஓஹோ அப்படியா, இங்கிலீஷில் கம்மிங் ஷார்ட்டாக முடிஞ்சு போச்சு. ஸோ இதோட அருமை. இப்போ வந்து இன்னொன்று சைடு பார்த்தீங்கன்னாக்கா வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு, இங்கிலீஷில் நார்த்து, சவுத்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட் சொல்கிறோம் இல்லையா? நார்த்து அர்த்தம் கேட்டால் இதாங்க நார்த்து, சவுத்துனா இதுதான் சவுத்து, ஈஸ்ட் வெஸ்ட் சொல்லி கதை சொல்லுவாங்க. ஆனால் தமிழ் கிடையாது. தமிழ் எப்படி இருக்குது? எது தமிழ் எப்படி பேசுவாங்க? வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு சொல்லுவாங்க. வடக்குன்னு என்ன? வடை மரம் நிறைய, வடை மரம் ஆலமரம் நிறையா இருக்குது, அந்த பக்கம் போங்க சொல்லுவோம். அதான் வந்து தப்பிச்சிக்க முடியாது. வடம்னா கரெக்டாக போவோம். தெருக்குன்னாங்க தென்னை மரம் நிறைய இருக்கும் தெருக்குன்னா. அப்புறம் வந்து கிழக்கு, கிழக்குன்னா கீழ் சைடு போகணும், இல்லைன்னா கடல் சைடு போகணும் அப்படி சொல்லுவோம். மேற்குன்னா மேலே போகணும், இல்லைனாங்க மலை மேலே போகணும் அதுக்கு. ஸோ வந்து எங்கே தமிழுக்கு ஒரு ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் இருக்குது, எங்கே அர்த்தம் இல்லையே அங்கே தமிழ் கிடையாது. ஆனால் எல்லாம் அர்த்தம் இருக்குது. ஒருவேளை நம்மளுக்கு தெரியாமல் இருக்கலாம், எனக்கு தெரியாமல் இருக்கேன். ஏன்னா தமிழ் மொழி வந்து முப்பது நாள் அறுபது நாள் எல்லாம் கற்றுக்க முடியாது. மீதி மொழியெல்லாம் முப்பது நாள் அறுபது நாள் நிறைய புக்ஸ் எல்லாம் கடிக்க முடியாது. ஏன்னாக்கா எவ்வளோ நம்ம ஆழத்தில் இருக்குமோ. இப்போ நான் இங்கேருந்து செங்கல்பட்டு போனோம், இதே நான் வந்து செங்கல் போகிறதுக்கு எனக்கு எவ்வளோ டைம் ஆகும்? இதே நான் அமெரிக்கா போகணும். ஸோ செங்கல்பேட்டுக்கு அமெரிக்காவுக்கு சம்மந்தம் இல்லையா? டைம் ஆகும். இங்கே போனான்னாக்கா ஒரு எப்படி நம்ம கார்லேயே கிர்லேயே போனானாக்கா நம்ம வந்து ஒரு டூ ஹவர்ஸ்லேயே போயிடலாம். ஆனால் அங்கே டூ ஹவர்ஸ்லேயே த்ரீ ஹவர்ஸ்லேயே போக முடியுமா? போக முடியாது. பல ரெண்டு நாள் ஃப்ளைட்லேயே அவ்வளோ டைம் ஆகுது. ஸோ வந்து இந்த தமிழ் இருக்கு இல்லையா, அவ்வளோ ஆழத்துலேருந்து வந்து இருக்குது. அது ரெண்டு மாதம்லாம் கற்றுக்க முடியாது. அவ்வளோ ஆழத்தை வந்து அவ்வளோ படி. ஏன்னா இந்த ஒரு வயசு வச்சு நூறு வயசு நான் வாழ்கிறேன்னு வச்சுங்களேன், நூறு வயசு வாழ்கிறேன்னாக்கா மேக்ஸிமம்னு பார்த்தா திருக்குறள், ரெண்டாவது திருவாசகம், இதுக்கு மேலே யாரும் கற்றுக்க முடியாது. யார் வேணும்னு சொல்லிட்டோம். நான் மொத்தமாக நான் தஞ்சு போச்சு எனக்கு தமிழ், நான் மொத்தம் படிச்சிட்டேன், அதெல்லாம் முடியவே முடியாது. ஏன்னா இந்த பருவியில் வந்து இவ்வளவு இது கற்றுக்கினானே இதில் எல்லாம் வந்துடும், அது வேறு விஷயம். பட் இது இல்லாமல் எவ்வளோ நூல் இருக்கே. நான் இதுதான் சொன்னேன், இந்த ஒரு நூறு வயசு வாழ்ந்துக்கு சொன்னேன்னாக்கா ஸ்டார்டிங்கில் படிச்சோம்னாக்கா இவ்வளோ தான் பண்ண முடியும், அதுக்கு மேலே பண்ண முடிய படிக்க முடியாது. இதுக்கு பழைய பருவி தேவை. ஏன்னா அவ்வளோ ஆழ்த்தல வந்து இருக்குது, சும்மா வந்து ஒட்டு செடி கிடையாது. இந்த ஹிந்தியில் பார்த்தா ஒட்டு செடி. ஏன்னா நான் வந்து இயற்கையாளர், நான் வந்து இயற்கை கூட இருக்கிறேன். அதனால என்ன சொன்னேன், ஏ ஒட்டு செடி உங்களுக்கு தெரியும் இல்லையா, கீழே சுண்டைக்காய் இருக்கும், மேலே வந்து என்னங்க கத்திரிக்காய் ஒட்டிடுவாங்க. அதுதான் மீதி இந்த. ஏன்னா இன்னொன்றுனாக்கா நம்ம அடுத்த மொழியை குறை சொல்கிறதுக்கு நமக்கு ரைட்ஸே கிடையாது. ஏன்னா என் எஸ் எல்லாமும் நல்ல மொழி, ஆனால் வந்து நம்மளுக்கு ஒரு தமிழ் மொழி இருக்கு இல்லையா, இது ஒரு அடிஷ்னல், கொஞ்சம் அடிஷ்னல் கிடையாது, ரொம்ப ரொம்ப அடிஷ்னல். இதில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது, அதுதான் வந்து தமிழ். அதில் நான் பொருந்து வாழ்ந்தவங்க எல்லாம் எங்கே? தமிழ்நாடு. இது வந்து என்ன சொல்கிறேன்னாக்கா ஒரு பூமியில் நமக்கு பொண்ணுனாக்கா அது ஒரு விசேஷம் இருக்கும். இதே வந்து சில அண்ணா ஆள் இருக்கிறாங்க, இந்த அண்ணாமலை ஆளுங்களா இவங்களா, அதான் வந்து நான் திட்டணும்னாக்கா அது அவங்களுக்கு ஒரு குறை. அதாவது தமிழில் பேசிட்டு தமிழில் பேசக்கூடாதுன்னா எவ்வளோ பெரிய தப்பு அது. நீ ஹிந்தியில் பேச திட்டு சரி, அதுவும் பரவாயில்ல. ஆ அதாவது நானே இங்கே, அதாவது என்ன எப்படி தெரியுமா, நான் இந்த இந்த தட்டில் சாப்பிட்றேன், இதில் சாப்பிட்டுட்டு இதில் துப்பின்னு இருந்தால் எவ்வளோ பெரிய பைத்தியக்காரங்க நம்மளாம். அவங்க வந்து அவர் சொல்லணும்னாக்கா அவர் ஹிந்தியில் பேசணும்,
ஓ, தமிழ்ல பேசக்கூடாதுன்னு தமிழ்லயே சொல்றாங்க.
தமிழை சொல்லக்கூடாது. அவர் வந்து என்ன சொல்கிறேன்னாக்கா, அவர் வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸ், நல்ல ஐபி ஐபி ஐபிஎஸ் ஆஃபீஸ். ஆனால் நம்ம வள்ளுவரை சொல்லிட்டாரு. எப்போ நான் நமக்கு நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம் இருக்குது, நாற்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு. கல்வி, கல்லாமை, கேள்வி, அறிவு உடைமை. படித்தனாலே என்ன ஆகும், படிக்காதனாலே என்ன ஆகும்? அறிவு, அதான் சொன்னேன். அதான் வந்து அறிவுக்கு படிப்புக்கு சம்மந்தமே கிடையாது. அவர் ஃபஸ்ட்டாரு, அறிவு தான் கிடையாது. வேற என்ன பண்ண முடியும்? அதான் இந்த நீ சொன்ன நீ இது பண்ணுறியா, ஹிந்தி நல்லா இருக்குமா, ரொம்ப சந்தோஷம் சொல்லு, நீ ஹிந்தியில் சொல்லு, தமிழில் சொல்லிட்டு தமிழில் பேசாதீங்க, ஹிந்தியில் படிங்கனாக்கா எவ்வளோ பெரிய ஒரு இது இருக்குது. அதான் சொன்ன, நம்ம எதில் சாப்பிட்றோமோ அதில் துப்புறோம். நம்மளுக்கு வந்து லட்சக்கணக்கான நூல் இருக்குது. நூல் வந்து அடுக்குன்னு இருந்தால் ஹிந்தியில் நூல் அடுக்குங்க, அதுக்கு பக்கத்தில் வேறு மொழி, எல்லா மொழிக்கும் நூல் அடுக்குங்க. நம்ம தமிழுக்கு நீங்கள் ஒரு நூல் அடுக்குனீங்கனாக்கா ஒரு காலத்தை மேலே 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 வச்சு பார்த்தா ஒரு பீரியடில் வானமே தெரியாது, எது புஸ்தகம் தான் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு வந்து இத்தனை குரு இந்தியா, நம்ம அலெக்சாண்டர் மட்டும் தான் தெரியும், வேற யாரும் தெரியாது. நம்மளுக்கு எத்தனை கம்பன், திருவள்ளுவர், சேக்கிழார், விருமா முனிவர், தாயுமான வள்ளலார், உமர் ப பட்டுக்கோட்டையார், இளங்கோயார், பாரதியார், பாரதிதாசன். பாரதி பாரதியார் வந்து பதிமூணு மொழி கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் சொல்கிறாரு, யாமறிந்த மொழிகளில் தமிழ் மொழி போல இதுதான் எகம் காணும். இன்னொரு மொழி கற்றுக்க தப்பு கிடையாது. ஆனால் கம்பல்சரியாக நீங்கள் அந்த நம்ம இந்த ஹிந்தி நீ பேசிதானோ அது பெரிய தவறு.
ஆனா சார் சொல்லும் போது ஹிந்தி படிச்சா மட்டும்தான் இந்தியாவுக்குள்ள சர்வே பண்ண முடியும், தமிழ்நாட்டை தாண்டி நீங்க வெளியே போயிட்டீங்கன்னா ஹிந்தி மட்டும்தான் கம்பல்சரின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு என்ன கேள்வினா, தமிழ்நாடு இந்தியா விட்டுலாம் சார், இந்தியாவை தாண்டி வெளியே போயிட்டோம்னா ஹிந்தி வந்து தேவைப்படுமா ஒரு இடத்துக்கு போகும்போது?
படாது. எங்கே அதான் சொன்னேன், ஹிந்தி வந்து இந்தியாவில் மட்டும் தான் இருக்குது. வேறு ஹிந்தி எங்கே இருக்குது? தமிழ் இருக்குது, சிங்கப்பூர்லேயும் இருக்குது, ஸ்ரீலங்காலேயும் இருக்குது, அஃபிஷியல் லாங்குவேஜ் இருக்குது. இங்கே வந்து தூய் தமிழ் எங்கே போச்சு? நம்ம அது கூட பேசுறதில்லை. இது யாருக்கு யாருக்கு ஃபர்ஸ்ட்? ஆனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம அர்த்தம் தப்பு சொல்லக்கூடாது. நமக்குள்ளே ஒற்றுமை கிடையாது, நாங்களே பேசல, நம்மளே தான் இது பண்ணினே இருக்கணும். நம்மள வந்து தமிழில் பேசினா ஒரு என்னன்னாக்கா ஒரு ஒரு தமிழில் பேசாச்சுன்னாக்கா அசிங்கம்னு நான் நினச்சினே இருக்கிறோம். நம்மளுக்கு என்ன அசிங்கம்? நம்மளோட தமிழ் தான் தமிழனுக்கு அடையாளம். இது வந்து அசிங்கமாக கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு நம்மளே நம்ம திருத்தலைனாக்கா, இப்போ நம்ம முப்பத்தி ஒம்பது எட்டு முப்பத்தி ஒம்பது எம்பிஸ் இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த இதில் இந்த காவி தமிழ் சங்கம், மன்னிக்கணும் காவி கிடையாது, காசி தமிழ் சங்கம். அதில் அதை என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம தர்மேந்திர பிரசாந்த் என்ன பண்ணியிருக்காரு, நம்ம கல்வி சென்ட்ரல் க கல்வி மினிஸ்டரு, நீங்கள் வந்து அவங்க மீடியாவில் கேட்கும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து எஜுகேஷன் தமிழில் இதுக்கு மீன்ஸ் நீங்கள் நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க, இதுக்கு கொடுக்குறோம். அவங்க சொன்னால் நீங்கள் மூணு லாங்குவேஜ் பாலிசி, நீங்கள் நீங்கள் ஹிந்தி பற்றி நீங்கள் இது பண்ணல, அதனால் நான் கொடுக்கல. அது எவ்வளோ பெரிய கீழ்த்தனம் அது இல்லை. அதான் வந்து இவங்க யார் இதை கேட்கறதுக்கு? கல்விக்கு வந்து கல்விக்கு வந்து கொடுக்கணுனாக்கா நான் என்ன வேணா படிப்பேன், அதில் நீங்கள் யார் ஃபஸ்ட்டு சட்டம் வச்சிட்டீங்க அது. ஸோ எவ்வளோ வந்து அது ஒரு ஒரு அசிங்கத்தனம் இல்லையா? ஒரு ஒரு ஸ்டேட்லேயே நான் இதுதான் பண்ணேன். அப்போ நான் சொன்னாங்க என்ன சொன்னேன், அப்படி இருக்கா, சரி நீங்கள் வந்து க கல்விக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டீங்க, நாங்கள் ஜிஎஸ்டி கட்ட மாட்டோம், நான் அதுலேருந்து எடுத்துக்குவோம், ஒத்துவாங்களா? நம்ம எம்பிஸ் எல்லாம் சேர்ந்து அதில் பேசணும் அங்கே போயிட்டு. என்ன சார் தமிழ் நீங்கள் என்ன வேணால் பண்ண அதை விஷயம், ஆனால் மொழி வரும்போது ஏன்னா நாங்கள் ராமசாமி கந்தசாமி சின்னசாமி எல்லாம் போயிடுவாங்க, தமிழ் மட்டும்தான் இங்கே இருக்க போகுது. எது இருக்க போகுது அது காப்பாற்றணும் நம்மளோட வேலை அது.
கல்வியை வந்துட்டு படிக்க சொல்ற மாதிரி கிடையாது, இது வந்து திணி, அது வந்து ஹிந்தியை வந்து திணிக்கிறாங்கன்ற மாதிரி தான் தெரிய வருது.
ஆம் ஆ அதான் ஆ தெரியும். ஆமாம், அதான் அர்த்தம். அதான் சொல்றேன், திணிக்கிறாங்கன்னா அர்த்தம் என்னன்னா சரி நம்ம கூட கொஞ்சம் யோசிக்கணும். அவன் ஏன் திணிக்கிறாங்கனாக்கா தமிழ் அழிக்கணும். ஸ்ரீலங்காவில் நம்ம ஸ்ரீலங்காவில் வார் நடந்த ரெண்டாயிரம் இதில் எட்டில் கிட்ட ஒன்றரை லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் வந்து கொண்டு வந்து கொன்னுட்டாங்க. அது யார் கொண்டுனாரு? கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஆறு ஏழு நாடு சேர்ந்து அழிச்சிருக்காங்க. எதுக்கு அழிச்சிருக்காங்க? மொழி அழிக்கணும். அங்கே வந்து ஒரு லைப்ரரி கொளுத்துனாங்க. அது லைப்ரரியில ஆளே ஆளே கிடையாது. எவ்வளோ நம்ம லட்சக்கணக்கான நூல் இருந்திருக்கு, லட்சக்கணக்கான ஓலை சுடி இருந்திருக்கு. ஏன்னா ஏஷியாவிலே வந்து பிக்கஸ்ட் லைப்ரரி அது. அப்படின்னா அங்கே என்ன அழிச்சாங்க? மொழி அழிக்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. அதாவது ஒன்றரை லட்சம் பேர் வந்து அழிச்சாங்க, அது வேற விஷயம். ஆனால் ஒன்றுமே அங்கே வந்து யாருமே கிடையாது, லைப்ரரி மூடி இருக்குது. அது வந்து அழிச்சனாக்கா வரலாறு அழிச்சாங்க. ஏன்னா உங்களுக்கு வரலாறு தெரிஞ்சாதான் நீங்கள் சட்டம் பேசுவீங்க. வரலாறு அழிச்சிட்டா மொழி அழிஞ்சு போச்சு. ஸோ வந்து இது நீங்கள் பின்னால் யோசிக்க, அவன் என்ன அவங்களுடைய ஏம் என்ன, அது இன்னி இப்போ வந்த மொழி அது.
ஆனா இப்போ பேரண்ட்ஸே வந்துட்டு இப்போ இருக்க ஜென்ரேஷன்ல இப்போ இருக்க பேரண்ட்ஸே வந்துட்டு ஸ்கூல்ல போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, என்ன என் பையன் வந்து வீட்டுல வந்து தமிழ் பேசுறான், நீங்க ஸ்கூல்ல என்ன சொல்லி தரீங்க? ஸோ இந்த மாதிரியான ஒரு மென்டாலிட்டிக்கு இப்போ இருக்க பேரண்ட்ஸ் சொசைட்டி எல்லாம் போறதுன்றது அவங்களே தமிழை வந்து அழிக்கிறதுக்கு ஒரு பாதையை வந்து உருவாக்குற மாதிரி ஆயிராதா இப்போ?
ஆமாம், ஏன்னா நம்மளுக்கு அந்த மாதிரி செட் பண்ணி விட்டாங்க. அதாவது நம்மளுக்கு என்ன தெரியுமா, அந்த மாதிரி அதாவது நம்ம மைண்டில் இங்கிலீஷில் பேசுனா தான் வந்து நீங்கள் வந்து பெரிய, தமிழில் பேசுனா நீ அதான் இங்கிலீஷில் இல்லை ஹிந்தியில் பேசினா நாங்கள் வந்து மேலேருந்து வந்த மாதிரியும், தமிழில் பேசினா நாங்கள் கீழேருந்து வந்த மாதிரியும் அப்படி வந்து நம்ம மைண்ட் செட்டப் பண்ணிட்டாங்க. இது வந்து பெரிய ஒரு ஆபத்து. எப்போ வந்து நம்ம உள்ளே வந்து ஒற்றுமை இருந்துச்சுனாக்கா, அதான் நான் சொன்னேன், நீங்கள் என்ன வேணா பண்ணுங்க வேறு விஷயம். ஆனால் எங்கள் தமிழ் மொழி இருக்கு இல்லையா, மொழிக்கு நீங்கள் வந்து மரியாதை மொழிக்கு வந்து, ஏன்னா எது நம்ம உருவாக்கலை, மொழி நாங்கள் உருவாக்கலை, நீங்கள் உருவாக்கலை, மொழி யாரும் உருவாக்குனாரு, அது உருவாக அதை காப்பாற்ற காப்பாற்ற வேண்டிய வேலை நம்மளோட வேலை. இயற்கை நாங்கள் வந்து உருவாக்கலை, அழிக்கக்கூடாது. மொழி நான் வந்து உருவாக்கலை, அழிக்கக்கூடாது, அது பெரிய தவறு. இயற்கை நான் உருவாக்கலை, அதுக்கு அழிக்கிறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. இப்போ நான் எதுவும் ரெண்டு மரம் வைக்கிறேன், நான் கட் பண்ணுறேன், அது வேறு விஷயம், என்னோட போயிடும். எது மொழி வந்து அதான் சொல்லி, இது வந்து ஒரு தெய்வம் பேசுன மொழி. வீட்டுக்குள்ளே வந்து மொழினாக்கா எந்த கோயிலுக்கு போக தேவையில்லை. பன்னெண்டு உயிர் எழுத்து இருக்கு இல்லையா, பன்னெண்டு உயிர் எழுத்து இருக்கு, பன்னெண்டு மைய உயிர் எழுத்து உட்காந்து தான் சொல்லணும், பாடணும். உயிர் எழுத்து பன்னெண்டு, ஏன்னாக்கா அது வந்து உட்காந்து க க கால் மடிச்சு தான் சொல்லணும். அப்புறம் வந்து மை எழுத்து இருக்கு இல்லையா, பன்னெண்டு மை எழுத்து. மை எழுத்து வந்து நம்ம எக்ஸசைஸ் பண்ண தேவையில்லை. மை எழுத்துனாக்கா அதில் பதினெட்டு மை எழுத்து இருக்கு இல்லையா, அதில் அதில் வந்து வல்லினம் ஆறு வந்து வல்லினம், மெல்லினம், இல்லைனம் மூணு வருது இல்லை, மூணாக பிரியுது. வல்லினம், மெல்லினம், இல்லைன்னா மூணாக வருது. அதை நில்லி தான் சொல்லணும், அதை வந்து நில்லி தான் பேசணும். ஏன்னாக்கா அது வந்து வல்லினம் என்ன, வல்லம் கொடுத்த பேசணும். மெல்லினம்னு என்ன, மொள்ளுமா பேசணும். இல்லைன்னா என்ன, அது ரெண்டுக்கு நடுவில். ஸோ அது என்ன, அது வளம் கொடுத்து பேசணும், அது ப்ரெஷர், அது எக்ஸசைஸ். ப்ரேயர் வந்துச்சு, ஃபஸ்ட்டு உயிரெட்டில் ப்ரேயர் பண்ணுறோம், முடிஞ்சு போச்சு. எந்த கோயில் போ, அந்த கோயில் போகக்கூடாதுன்னு நான் சொல்லலை. அதான் வந்து அர்த்தம் என்னன்னாக்கா, அதான் வந்து நம்ம இதுவே நம்மளுக்கு அவ்வளோ வந்து அவங்க இது பண்ணியிருக்காங்க. இரநூத்தி நாற்பத்தி ஏழு உயிரெழுத்து, ப்ரேயரு, மையெழுத்து, எக்ஸசைஸு, அப்புறம் மீதி இரநூத்தி பதினாறு இருக்கு இல்லையா, அதுதான் வந்து நம்ம படிப்புக்கு அறிவுக்கு அது அது நெல்லி தான் சொல்லணும். இது உட்காந்து ஸோ வந்து தமிழ் எழுத்தை வந்து எப்படி வந்து பிரித்து இருக்குது, எப்படி இது பண்ணியிருக்கு, எவ்வளோ அர்த்தத்தோடு இருக்குது. வேற எந்த மொழிக்கு இருக்கா? கிடையாது. இப்போ ஒரு ஒரு ஃப்ளவர் இருக்குது, தமிழ் என்ன சொல்லணும், மொட்டு, அரும்பு, போது, அலறு, பூ, மலரு, வி, ஏழு இருக்குது. இது நீ ஹிந்தியில் சொல்லப்பான்னா சொல்ல முடியாது. இதே வந்து ஒரு உமன்னு சொல்லுவோம், உமன் உமன்னா உமன் சொல்லுவாங்க, ஹிந்தியில் அவுரத்னு சொல்லுவாங்க. இப்போ அது தமிழில் பாரு, சொன்னால் பிதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேர், இளன் பெண் சொல்கிறோமா இல்லையா? இது வேற என்ன பண்ணி வேற ஏதாவது மொழியில் சொல்லி சொல்கிறோம் முடியாது. நான் இந்தியா திருப்பி இந்தியா பற்றி சொல்ல, உலகத்தில் யாரும் சொல் சொல்ல முடியாது. இந்த பெருமை எது யாருக்கு இருக்கு? தமிழ் மொழிக்கு தான் இருக்கு. ஸோ அப்போ இன்னொன்று பா பார்த்தேனாக்கா, ஏன்னா சில உதாரணம் கொடுத்து தான் பசங்களுக்கு புரியும். நம்ம சொல்லுறது கிடையாது. அவங்க நீ தமிழ் படி தமிழ், அவங்க ஹிந்தி படி ஹிந்தி படினாக்கா அது பண்ணி இதில் இப்போ கிளாஷ் ஆகக்கூடாது. ஏன்ப்பா ஏன் தமிழ் பேசணும், அதனுடைய அர்த்தம் என்ன? அதாவது என்ன சொல்கிறேனாக்கா, தமிழில் மட்டும்தான் பேசுன மாதிரி எழுத முடியாது, எழுதுகிற மாதிரி பேச முடியாது. தமிழில் மட்டும்தாங்க பேச முடியும், வேறு எந்த மொழியில பேச முடியாது உலகத்தில்.
எது பேசுகிற மாதிரி எந்த மொழியில எழுத முடியாது. அது இல்லைன்னா இங்கிலீஷில் பார்த்தா ஏஇஐயு சைலண்ட், தமிழே வந்து சைலண்ட்டே கிடையாது. ஏ எல்லாருக்கும் அதை இது இருக்குது. அவ்வளோ வந்து பியூட்டிஃபுல் மொழி இது இருக்குது. இது நம்ம ஆளுக்கு என்ன ஏன்னாக்கா இது வந்து நேஷ்னல் லாங்குவேஜ் பண்ணணும். நம்ம ஒன்றும் பண்ணலையே. நம்ம என்ன பண்ண, நம்ம தமிழுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? வள்ளுவர் வந்து எத்தனை நமக்கு இந்த திருக்குறளே போதும். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் இருக்கு இல்லையா, அதுவே போதுங்க. அது வந்து திருக்குறள் வந்து ஒரு தலைமை நூல். அது நம்ம ஒன்றும் செய்யலையே. ஆனால் ஒன்று பண்ணியிருக்கோம், காவி பூசிட்டோம், அது மட்டும் சூப்பராக பண்ணிட்டோம், அப்புறம் காவி ஆகிட்டோம், அது மட்டும் தான் பண்ணியிருக்கோம். திருக்குறளை மட்டும் தான் உலகத்துள்ளே அனைத்து கருத்து பொருள் உள்ளது. ஆனால் நாம் திருக்குறள் மறந்து விட்டோம். அதனால தமிழ் மொழியோட பயன்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. திருக்குறள் ஒரே நூலில் இருக்குது. அது உலகம் உலகம் இரநூறு வாட்டி போட்டிருக்கு திருக்குறள். தமிழனுக்கு பண்ணால் வயசுக்கு தகுந்த நம்ம ஏஜுக்கு தகுந்த மாதிரி கல்வி அம்சது யாருனாக்கா ஒரு தமிழன் தான். தமிழ் மொ மொழியில் தான் இருக்குது. அதாவது வயசுக்கு வாழ்க்கைக்கு ஏற்றது கல்வி முறை அமைச்சது தமிழோட முறை தான். எப்படின்னாக்கா ஆத்தி சுடி ஒரு வரி, திருக்குறள் ரெண்டு வரி, திரிகடுகம் மூணு வரி, நாலடியார் நாலு வரி, அஞ்சு வரி சிறு பஞ்சம் முழும், ஆறு ஆறு வரி ஏழாதி. எதில் இருக்குது? திருக்குறள் மட்டும் தான் இருக்குது. ஒரு எழுத்துனாக்கா, அதாவது ஒரு எழுத்துனாக்கா என்னன்னாக்கா ஒரு எல்லா ஒரு ஆராய்ச்சியாளர் பண்ண ஒரு எழுத்துனாக்கா உள்வட்டம், வெளிவட்டம், நேர்கோடு, குறுக்கு கோடு, வளையக்கோடு இருக்கும். ஒரு எழுத்துனாக்கா ஃபஸ்ட்டு எழுத்து ஆ எல்லாம் வந்துடுது. அதில் வந்து எல்லாம் வந்து நீங்கள் பாருங்கள், உள் வைய க்ளீனாக வரும். ஒரே எழுத்துல வந்து எது ஆ. ஸோ திரு திருக்குறள் வந்து ஆல ஸ்டார்ட் ஆகிட்டு நமக்கு எத்தனை எழுத்து இருக்குது? நமக்கு எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் இருக்கு இல்லையா? ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது லாஸ்டான பெரிய நாலு முடிக்கிறார். நம்ம தமிழ் எழுத்து எங்கே வருது? ஆளு ஸ்டார்ட் ஆகிட்டு நாலு முடிக்குது. ஸோ அதான் ஒரு அவர் சயின்டிஸ்டாக, அவர் வந்து ஒரு புலவராக, புலவருக்கு ஹெட்டாக, அது யாரும் வந்து ஒன்று என்ன சொல்கிறாக்கா கண்டே பிடிக்க முடியல. ஆனால் அது வந்து நம்ம அந்த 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 ரூட்டில் நம்ம பார்க்கவே இல்லை. அவ்வளோ இதுக்கு இப்போனா ராஜராஜன் சோழனை ராஜசாமி இன்னைக்கு வந்து கோயிலுக்கு, இப்போ அப்துல் கலாமுக்கு இங்கிலீஷ் தெரியாது, ஐன்ஸ்டைனுக்கு இங்கிலீஷ் தெரியாது. அவங்க தாய்மொழி, நம்ம தாய்மொழியில நான் தான் நான் தான் பேசினா தான் நான் எல்லாமே சக்ஸஸாக எடுத்து வர முடியும். வேறு எந்த மொழியில் இப்போ இது பண்ண முடியாது, யார் இருந்தாலும் சரி. அப்துல் கலாம் இங்கிலீஷ் தெரியாது, அவர் ஒரு பெரிய சயின்டிஸ்ட். அவர் அப்போ ஜனாதிபதி ஆனார். இவ்வளோ வந்து ப பெருமை இருக்குது. இதே ராஜராஜ சோழனா ஒரு கோயில் கட்டியிருக்குது. உலகமே இன்றைக்கி வந்து பயப்படுது. அது எப்படி கட்டினா யாருனாலும் இன்னைக்கு பண்ண முடியல. ராஜராஜ சோழனுக்கு ஹிந்தி தெரியாது, அவர் இங்கிலீஷ் படிக்கவே இல்லை, தமிழ் மட்டும்தான் தெரிஞ்சது. தமிழ் மட்டும் தெரிஞ்சு ஒரு ஒரு உலகத்துக்கு ஒரு கோயில் வந்து உலகத்தை, இந்தியா தமிழ்நாடு கிடையாது, உலகத்துக்கு ஒரு கோயில் கொடுத்து போயிருக்கிறாங்க. எது அதான் எல்லாம் நிறைய பேர் அவங்க சான்ஸ்கிருத் தான் அவர் இம்பார்ட்டன்ட் கொடுத்தார். எல்லாம் மாற்றி மாற்றி, ஏன்னா உங்களுக்கு வரலாறு தெரியக்கூடாது.
வரலாறு தெரிஞ்சால் தான் நீங்கள் சட்டம் பேசுவீங்க. வரலாறு தெரியாமல் இருந்தால் அப்படியே அழிச்சிட்டா. எப்படி ஸ்ரீலங்காவில் அழிச்சாங்க, அது ஸ்ரீலங்காவில் அழிச்சாலும் எப்படி வந்து ரெண்டு குஜராத் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இந்த பிரச்சனை நடந்தது இல்லையா, இருபது வருஷத்துக்கு அப்புறம் தெரிஞ்சுது. இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் அது வெளியிலே வந்து இந்த மாதிரி சொல்லி நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து நடந்தது இல்லையா, இருபது வருஷத்துக்குள்ளே நம்மளுக்கு ஒரு யார் ஏபிசிக்காரன் இல்லை பிபிசிக்காரன் யார் வந்து சொல்லுவான், எப்படி ஒன்றரை லட்சம் பேர் வந்து அங்கே கொன்னுனீங்க. அது வரும் ஒரு நாளைக்கு. உண்மையாக வந்து ஒளி உண்மை இருக்கு இல்லையா, அது ஒளிக்கு தெரியாது. சான்ஸ் வரும்போது வெளில வந்துடும், அதுவும் வெளில வரும். இது வந்து தமிழனுக்கு ஒரு பெரிய ஒரு அவமானம். ஒன்றரை லட்சம் பேர் வந்து எல்லா நாடும் சேர்ந்து கொளுத்தாங்க. அது அதான் சொல்கிறேன், ஒன்றரை லட்சம் பேர் மட்டும் கொளுத்துற வரலாறு கொலைச்சாங்க. எத்தனையும் நூல் அங்கே எல்லாம் அழிச்சிட்டாங்க. ஸோ இந்த பக்கம் ராஜராஜன் சோழன் அவன் கோயில் கட்டியிருக்கு. அது கோயில் ஏன்னாக்கா கோபுரமோட ஹைட் என்ன, இரநூத்தி பதினாறு. ஏன்னாக்கா நம்மளுடைய உயிர்மை எழுத்து இரநூத்தி பதினாறு இருக்குது. நம்ம லிங்கம் அங்கே இருக்கு இல்லையா, பன்னெண்டு அடி, பன்னெண்டு உயிர் எழுத்து இருக்கு, பன்னெண்டு அடி இருக்குது. அப்புறம் பீடம் இருக்கு இல்லையா, பதினெட்டு அடி இருக்குது நம்ம படி. ஸோ அப்போ நந்தியிலேருந்து அதை நந்தியிலேருந்து அந்த இதோட டிஸ்டன்ஸ் பார்த்தா இரநூத்தி நாற்பத்தி ஏழு அடி இருக்குது. அப்புறம் என்ன, அவர் தமிழுக்காக பண்ணியிருக்கிறார். யார் ஒன்றும் சொல்லுவாங்க வந்து இது பண்ணல, அதெல்லாம் சும்மா போய். அப்போ ஏன் வந்து சப்போஸ் சான்ஸ்கிருத்துக்காக பண்ணானாக்கா கோபுரம் ஹைட் நாற்பத்தி நாலு அடி தானே இது இருக்கணும். ஏன் சான்ஸ்கிருத்தில் எழுத்து நாற்பத்தி நாலு அடி, ஏன் எண்ணூற்றி எல்லாமே கரெக்டாக எப்படி செட் பண்ணி போகிறான். ஸோ தமிழுக்கு வந்து இது வந்து அவ்வளோ மரியாதை கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகான மொழி வந்து உலகத்தில் தமிழ் மொழி தான்.
ஓகே சார், நன்றி சார், thank you.
நன்றி நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.